one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, சில நேரங்களுக்கு யாருக்கு என்ன திசை நடந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக guru, sani, ராகு, கேது எல்லாமே நல்ல நிலையில் இருக்கும்போது கூட திடீர்னு ஒரு நெருக்கடிகள் வரும்போது அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கோம். இதுவும் கடந்த சில மாதங்களாக பார்க்கும்போது இந்த கோச்சார கேதுங்கிறது இன்றைக்கி சிம்ம ராசியில் இருக்குது. சிம்ம ராசியில் சூரியன் வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் முழுக்க பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வந்து சிம்ம ராசியில் தான் இருக்கும். இந்த சூரியன் கேது சேர்க்கை என்ன மாதிரியான அச்சுறுத்தலையும் நெருக்கடிகளையும் மனிதர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் இந்த சேர்க்கை இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. மேஷ ராசிக்கு அது 5ஆம் இடத்துல வருது, ரிஷப ராசிக்கு 4ஆம் இடத்துல வருது, மிதுன ராசிக்கு 3ஆம் இடத்துல வருது, கடக ராசிக்கு 2ஆம் இடத்துல வருது, சிம்ம ராசிக்கு அவங்க ராசியிலே வருது, kanni ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை வருது, thulaam ராசிக்கு 11ஆம் இடத்துல வருது, viruchikam ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த சூரியன் கேது சேர்க்கை, dhanusu ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த சூரியன் கேது சேர்க்கை, அடுத்தது மகர ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த சேர்க்கை, கும்ப ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை, மீன ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த சூரியன் கேது சேர்க்கை. சரி, இந்த சூரியன் கேது சேர்க்கை வந்து எந்த அளவுக்கு வாழ்க்கையை புரட்டி போடுது அப்படின்னு பார்க்கும்போது, ஒருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடுமையான பொருளாதார நெருக்கடியை வந்து கொடுக்குது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்குது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடிக்காத சம்பவங்கள், மனதுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் மூலமாக ஒரு நெருக்கடியை கிரியேட் பண்ணி வச்சிருக்குது. இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக உலக மக்களோட மன மகிழ்ச்சியை ஓரளவு சிதைச்சிருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய பேர் பொருளாதார நெருக்கடிக்கு தடுமாறுறாங்க. சிலர் வந்து அவசியமாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பொருளை கூட இப்போதைக்கு வாங்க முடியாத சூழ்நிலையில் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி வச்சிருது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள், கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கு. இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஜோதிடத்தில் பார்க்கும்போது என்ன திசை நடந்தாலும் சரி, என்ன புத்தி நடந்தாலும் சரி, அடுத்து கோச்சார ரீதியாக பார்க்கும்போது guru, sani போன்ற கிரகங்கள் நம்ம ராசிக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் இந்த சூரியனோட இயக்கம்ங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே வரணும். சூரியனோட இயக்கம் எப்பப்பெல்லாம் நன்மை தரும், எப்பப்பெல்லாம் நெருக்கடியை தருங்கிறதையும் நம்ம கவனிச்சுட்டு வரணும். ஏன்னா இந்த சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்த ராசிகளுக்கு மாறினால் கூட அது வந்து இந்த சூரியனை மற்ற பாவக்கிரகங்களோட பார்வை செய்யும் போதும் சேர்க்கை பெறும்போதும் நமக்கு வந்து ஒரு நெருக்கடி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனோட ராகு சேர்ந்தாலும் சூரியனோட கேது சேர்ந்தாலும் அது வந்து வெளிச்சத்தை மறைக்கக்கூடிய கிரகங்கள் தானே. நாம் அதை வந்து சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லிடுவோம். சந்திரனோட ராகு கேது சேர்ந்தாலும் இந்த நெருக்கடி உண்டு. இருந்தாலும் சந்திரன் வந்து 2.25 நாளில் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகிறதுனால இந்த நெருக்கடி சற்று குறைவாக தான் இருக்கும். ஆனால் சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் அதே ராசியில் இருக்கிறதுனால ஏற்கனவே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது இங்கே சிம்மத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சூரியன் சேர்க்கை ஏற்பட்டது வந்து பல பேருக்கு வந்து நெருக்கடியை தான் கொடுத்துட்ருக்குது. சூரியன் அப்படின்னா ஆன்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆன்மாங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உணர்வுகள் வேறு, உள்ளுணர்வுகள் வேறு. இந்த உள்ளுணர்வு தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம ரியாக்ட் பண்ணி வெளிப்படுத்துகிறோம்ல இந்த உணர்வுகள், இதுக்கும் முக்கியமான காரணம். அந்த உள்ளுணர்வுகளின் செயல்பாடுகள் படி தான் வந்து நம்ம மனிதர்கள் வந்து நடந்துப்போம். இதனால தான் வந்து சூரியனை ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆன்மாவுக்கே அச்சுறுத்தல் வருது அப்படிங்கும்போது இதே நெருக்கடியான நிலை, இதே பொருளாதார நெருக்கடி, இதே சுச்சுவேஷன், இதே சிக்கல், இதே நெருக்கடி, இன்னும் இதே வம்பு வழக்குகள் இப்படியே தொடர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்குதில்ல. இது எப்பப்பெல்லாம் உருவாக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் சூரியன் வந்து மேஷராசிக்கு வரும்போது உச்சமடையும் போது அவரவருடைய சொந்த ஜாதகத்தில் சூரியன் வலிமை இழந்த நிலையில் இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் வரும். அதுக்கப்புறம் ஆட்சி பெற்ற வீட்டுக்கு வரும்போது கூட, ஆட்சி பெற்ற வீடுங்கிறது ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு வரும். அப்பவும் பார்த்திங்கன்னா ஒருவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சூரியன் ஓரளவு பலவீனமாக உள்ளவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரியனுக்கே ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய கேது வந்து சேர்ந்துருக்கு. சூரியனோட ராகு சேரும்போது கூட பார்த்திங்கன்னா இதே நெருக்கடிகள் இருந்தால் கூட ஓரளவு தன்னம்பிக்கை வந்து எந்த காரணத்தையும் குறையாது. இப்போ சூரியனோட கேது சேரும்போது இந்த நெருக்கடி எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு தனி மனிதனுடைய தன்னம்பிக்கையும் தகர்க்கிற அளவுக்கான சுச்சுவேஷன் இந்த சூழ்நிலையில் இருக்கும். அப்போ இது எவ்வளவு நாள் நீடிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சூரியன் வந்து சிம்ம ராசியை கடந்து அடுத்து kanni ராசிக்கு போகும்போது புரட்டாசி மாதம் கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அது வரைக்கும் இந்த நெருக்கடியை ஓரளவு பொறுத்து கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடணும். எல்லாருமே சொல்கிறாங்க, எனக்கு இந்த இடத்துல நல்லா தான் சார் இருக்குது, guru 5ல் இருக்குது, sani இங்கே இருக்குது, ராகு கேதுக்கெல்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்குது, இருந்தாலும் தேவையில்லாத ஒரு இனம் புரியாத பயம் வந்து மிரட்டுது, எதிர்காலமே இருண்டு போயிடுமோ, இந்த நெருக்கடி இப்படியே தொடர்ந்துச்சுன்னா எப்படி குடும்பம் நடத்துறது, எப்படி தொழில் நடத்துறது, வேலையில் பாதிப்பு வருமோ, இந்த மாதிரி வந்து மனம் வந்து பல்வேறு சஞ்சலங்களுக்கு ஆளாகி ஒரு நெருக்கடியை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதுதான் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கையோட புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கோச்சார ரீதியான நெருக்கடிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒரு மாதம் கழித்து வந்து சூரியன் வந்து kanni ராசிக்கு புரட்டாசி மாதம் வரும்போது இந்த நெருக்கடி ஓரளவு விலகும். இருந்தாலும் kanni ராசியிலிருந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய sani 7ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கும். இங்கே இருக்கக்கூடிய சூரியனும் தன்னுடைய பார்வையை 7ஆம் பார்வையை sani யை பார்க்கும்போது சூரியன் sani பார்வை சேர்க்கை வந்து கடுமையான நெருக்கடியை வாழ்க்கையில் கொடுத்தால் கூட இது வந்து சூரியனோட கேது சேர்ற அளவுக்கு ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடியை விட சற்று குறைவாகத்தான் இருக்கும். இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்படும் போது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரத்துக்கு இந்த நெருக்கடிகள் இருக்க தான் செய்யும். ஆவணி மாதம் முடியும் வரை, அதாவது ஒரு செப்டம்பர் 15ஆம் தேதி வரை இந்த நெருக்கடி ஓரளவு எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். இந்த ராசிக்கு தான் ஒரு நெருக்கடி அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி பார்க்கும்போது இதுக்கு என்ன பரிகாரமாக செஞ்சுக்கலாம் அப்படிங்கும்போது, இப்போ நம்ம எல்லாமே சொல்லுவோம், சிவன் வந்து விஷத்தை உண்டபோது அவருக்கு ஒரு நீலகண்டன் அப்படின்னு ஒரு பேர் வந்ததில்ல. அந்த நீலம்ங்கிற விஷம் போய் இந்த கண்டம்ங்கிறது நடுப்பகுதின்னு எடுத்துக்கலாம், கழுத்துன்னு எடுத்துக்கலாம். அங்கே தங்கும்போது அவர் என்ன ஒரு மனநிலையில் இருந்திருப்பார். இது புராண கதையாக இருந்தால் கூட உதாரணத்துக்காக நம்ம பார்க்கணும். விஷம் வந்து திரும்பவும் வராமல் உள்ளாவும் இறங்காமல் தொண்டையிலே நிற்கிறதுனால தான் அவருக்கு நீலகண்டர் அப்படின்னு ஒரு பேர் வந்துருச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு துன்பம் தான், மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நெருக்கடியில் ஏதாவது ஒரு நெருக்கடி, இந்த பண நெருக்கடி தான் மட்டுமே எடுக்க வேணாம். இந்த மாதிரி நெருக்கடியில் இருக்கும்போது இதுக்கு எந்த மாதிரியான கடவுள்களை வழிபடுவது ஓரளவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீலகண்டன் அப்படிங்கிற பெயரில் உள்ள சுவாமியை வழிபடுறது ஓரளவு சிறப்பாக இருக்கும். அப்புறம் நஞ்சுண்டேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கடவுளையும் நம்ம வழிபட்டாலும் அது சிறப்பாக இருக்கும். ஓரளவு கட்டுப்படுத்தலாம். அதாவது நமக்கு மன ரீதியாக ஓரளவு சின்ன ரிலாக்ஸ் கொடுக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இதற்கு அடுத்த பிறகு இந்த சிம்ம ராசியை கடந்து அடுத்தது வந்து சூரியன் kanni ராசிக்கு வரும்போதும் மேலே இருக்கக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடிய சனியோட ஏழாம் பார்வை இங்கே வருது. இங்கே இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் பார்வையை சனியை பார்க்கறதுனால அதுவும் ஒரு விதமான நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து மறந்துடக்கூடாது. அப்போ என்ன தான் ஒரு ஒரு ஆண்டும் புத்தாண்டு பலனில் பார்க்கும்போது இத்தனை மார்க்கு அத்தனை மார்க்கு ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கு மார்க்காக போட்டுக்கிட்டே வருவாங்க. கோச்சார ரீதியாக சூரியன் செவ்வாய் சனி எப்பப்பெல்லாம் சந்திக்கிறதோ எப்பப்பெல்லாம் தொடர்பு பெறுதோ அப்போல்லாம் கண்டிப்பாக இனம் புரியாத ஒரு நெருக்கடியும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் மனிதர்கள் சந்தித்து தான் தீரணும். அந்த மாதிரி இடங்களில் தான் சில குறிப்பிட்ட கடவுள்களை வந்து நம்ம வழிபட போகிறோம். இன்னும் சில அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் நம்ம செய்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் எல்லாத்தின் மீதும் இந்த கிரகங்களோட தாக்கம் இருக்குங்கிறதுனால நாம் சிலவற்றை வந்து அதை பரிகாரமாக எடுத்துக்கிறோம். இப்போ பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு போகிறது தான் பரிகாரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆவணி மாதம் முழுவதும் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடியை தடுப்பதற்காக நீலகண்டர் அப்படிங்கிற பேரில் உள்ள சிவனை வழிபடலாம். அதே போல் நஞ்சுண்டேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் உள்ள சிவனையும் வழிபடலாம். இது வந்து ஆவணி மாதம் வரைக்கும் தான் இதை நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர அதுக்கப்புறம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் வரும்போது அங்கேயும் பார்த்திங்கன்னா சூரியன் சனி பார்வை வரும்போது அதுவும் ஒரு நெருக்கடியை கொடுக்கும். அதாவது இதை ஒப்பிடும்போது அது இதை விட கொஞ்சம் சுமாராக இருக்கும், அவ்வளோதானே தவிர அதுவும் ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான். வேலை வாய்ப்பில் சில பாதிப்புகள் கொடுக்கும், வேறு ஏதாவது இந்த பண சம்மந்தப்பட்ட கடன் நெருக்கடிகளை நமக்கு கொடுக்குங்கிறதுனால அந்த மாதிரி காலகட்டங்களில் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை, நான் சொல்கிறது வந்து புரட்டாசி மாதம் செப்டம்பர் 15லேருந்து அக்டோபர் 15 வரைக்கும் அந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடை மேற்கொள்ளணும்னா சரபேஸ்வரர் வழிபாடு மேற்கொள்வது சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கால ஓட்டத்தில் பார்க்கும்போது இந்த வருடம் முழுக்களுமே எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம நல்ல விஷயங்களை அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட இந்த மாதிரி நெருக்கடி வரும்போதும் சில விஷயங்களை எடுத்து அதுக்கான என்ன பண்ணலாங்கிறதையும் சொல்லும்போது ஒரு பக்கம் இது நமக்கு மட்டும் இல்லை, இந்த நெருக்கடி உலகம் முழுக்க ஒரு நெருக்கடி தானே. இப்போ கொரோனா காலகட்டத்தில் எல்லாரும் தானே பாதிக்கப்பட்டோம். அது மாதிரி ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒரு ஒரு மனிதர்களும் நாடு முழுக்களும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மனசளவில் லேசான உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. ஏன்னா சூரியனுங்கிறது ஆன்மா இல்லையா? அந்த ஆன்மா போய் கேதுவை டச் பண்ணும்போது என்ன ஆகும்? அந்த ஆன்மாவே ஒரு உழுக்க உலுக்கிட்டு தானே எடுக்கும். அந்த மாதிரி நிலைமையில தான் நாம் இருக்கோம். கண்டிப்பாக இந்த நிலைமை மாறிடும், அதுக்காக யாரும் கவலைப்படக்கூடாது.
நான் சொன்ன அந்த வழிபாட்டு முறைகளை மட்டும் மேற்கொண்டீங்கனாலே உங்களுக்கு ஓரளவு பயனுள்ளதாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.